மரங்களில் மனிதர்கள் நின்று சொரிவதைப் போல அந்த மரத்தில் தேய்த்து ஓய்வெடுத்து செல்லும் காட்சியெல்லாம் சுற்றுலா பயணிகள் பார்த்து செல்லுகின்ற காட்சிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி ஊருக்குள்ளே நாய்களை வந்து கவ்விச் செல்லும் புலி, சிறுத்தை புலி என்று நடமாட்டமும் மக்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறது. உச்சக்கட்டமாக கோத்தகிரி பகுதியிலே சிறுத்தை புலி இரண்டு ஒன்று போகிறது. அதன் உடன் கரும் சிறுத்தை என்று சொல்லுவார்களே, அந்த கரும் சிறுத்தையும் சேர்ந்து நடந்து செல்கின்ற காட்சி இந்த காட்சி. இது என்ன திரைப்படத்திலே வருகின்ற மாயாஜால காட்சியா அல்லது உண்மையா என்று